சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே நேற்று இரவு 8 மணி அளவில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நடுரோட்டில் கிடந்த சுமார் 80 வயது மூதாட்டியை வாகன ஓட்டிகள் சிலர் சாலையின் ஓரமாக மூதாட்டியை நகர்த்திவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த வழியாக வந்த வாழப்பாடி பகுதியைச் சேர்ந்த சிலர் இதுகுறித்து வாழப்பாடி போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் மூதாட்டியை வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் சமூக ஆர்வலர்கள் சேர்த்துள்ளார்கள். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அவரது பெயர் அவரால் சொல்ல இயலவில்லை. ஆனால் அந்த மூதாட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்ற பழமொழிக்கேற்ப காரில் உயிரோடு கொண்டு வந்த மகன்கள் 80 வயது மூதாட்டியை சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நடுரோட்டில் வீசிவிட்டு சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
என்னால் பேச
பேச முடியலையா? சரிம்மா, சரி, தைரியமா இருமா, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம். சரி. ஆ, என்னம்மா?
பத்திரமா போ.
நான் பத்திரமா போகிறதா? சரி, இல்லை உன்னை நான் கூட்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்றேன். நீ அப்படியே தைரியமா இரு. இப்படி வந்து ரோட்டில் நடு ரோட்டில் விட்டு போயிருக்கானே ஒரு பாட்டியை, நியாயமா இது? உங்கள் பேரன் பேர் என்ன?
சரி.
தனசேகரனா? தனசேகரன், நயனாபாளையம். உங்கள் மகன் பேர் என்ன? பால்சாமியா? பால்சாமியா? பாலுசாமி. ஆ. இந்த இடம் வாழப்பாடி நெல்லை கருப்பட்டி காஃபி பார், அதுலேருந்து 1 கிலோமீட்டரில் ஆத்தூர் நோக்கி செல்லக்கூடிய இடத்துல லெஃப்ட் சைடு ட்ராக்ல வந்தோம்னா டெக் டைவர்ஷன் இருக்கும். அந்த இடத்துல இந்த வயசான அம்மா ஜீவா சிவான்னு சொல்கிறாங்க. அவங்க பேரன் வந்து தனசேகரன், நயினார்பாளையம். அவங்க அப்பா பேர் பால்சாமி, இந்த அம்மாவுடைய மகன் பேர். காரில் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்கிறான். தூக்கி போட்டு போயிட்டான் அந்த அம்மாவை.